உன் வாழ்நாள் காலங்களில் நீ பிற உயிர்களுக்கு துன்புறுத்தல் செய்யாது இரு. வீர துறவி விவேகானந்தர் வழியில் வந்த எனது நீண்டகால நட்பு. நான் ஐந்தருவி பணிக்காலங்களில் செல்கின்ற போதெல்லாம் ஆசிரமத்திற்குள் சென்று சாமியோடு சில நிமிடங்கள் உரையாடுவேன். அவங்க அங்கிருக்கின்ற பறவைகள் பட்சிகளோடெல்லாம் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு. சுவாமி விவேகானந்தர் பிறந்த இந்த மண்ணில் நாமெல்லாம் மனிதத்தையும் மனித நேயத்தையும் விதைத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் இந்த பூ உலகில் உதிக்கின்ற பொழுது அவன் முதலில் இருப்பது அவன் தாயின் மடியில். அந்த தாயினுடைய பாலை அருந்துவதற்காக, தாய்ப்பாலை முதல் உணவாக அருந்துவதற்காக அந்த குழந்தை அவர் எப்படிப்பட்ட பிற்காலத்தில் பெரியவராக இருந்தாலும் தன் தாயின் மடியில் இருந்து அவனுடைய இந்த உலக வாழ்க்கை தொடங்குகின்றது.
அடுத்ததாக ஒரு இந்த நிகழ்ச்சியை எங்களை விட மிகச் சிறப்பாக இந்த பணியை பற்றி சொல்லி ஒரு வேளாண் அரசு அதிகாரியாக இருந்து அந்த ஓய்வுக்கு பிறகு வீட்டில் முடங்கி கிடக்காமல் விவசாயத்தில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இயற்கை விவசாயம் செய்து வரும். அதோடு மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் நல்ல காரியம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் அந்த நபர்களை ஊக்கப்படுத்தி அவர்கள் செய்கின்ற செயலை வெளி உலகுக்கு மீடியா மூலமாக தெரியப்படுத்தி பெரும் உதவிகள் செய்து வரும் மரியாதைக்குரிய எங்களது சித்தப்பா திரு ஷேக் மொய்தீன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை இனி ஏற்று வழி நடத்துவார்கள். நன்றி.
சொந்தங்களின் சங்கமம் செங்கோட்டையில் ஒரு தாய் பிள்ளைகளாக மேடையில் 10-25 பேர் இருந்தாலும், கீழே ஒரு 400 பேர் இருந்தாலும், நாம் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். இந்த மண்ணின் மகத்துவத்தை பெற்றெடுத்த குழந்தைகளாகவே நாம் இங்கு காட்சி தருகின்றோம். அன்பு நிறைந்தவர்களே, தாயின் மடியில் அறக்கட்டளை ஒரு மனிதன் இந்த பூ உலகில் உதிக்கின்ற பொழுது அவன் முதலில் இருப்பது அவன் தாயின் மடியில். அந்த தாயினுடைய பாலை அருந்துவதற்காக, தாய்ப்பாலை முதல் உணவாக அருந்துவதற்காக அந்த குழந்தை அவர் எப்படிப்பட்ட பிற்காலத்தில் பெரியவராக இருந்தாலும் தன் தாயின் மடியில் இருந்து அவனுடைய இந்த உலக வாழ்க்கை தொடங்குகின்றது. அந்த தலைப்பை தன்னகத்தே கொண்ட கோமதி நாயகம். நாயகம் என்ற பெயர் எல்லோருக்கும் பொதுவான நாம் ஒரு சிறப்புக்குரிய பெயரை பெற்றோர் வைத்திருக்கின்றார்கள். கோமதி பெயர் மட்டும் ஒருத்தருக்கு நம்ம நினச்சி வைக்கிறது இல்லை. நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய குடும்பத்தார்கள் ஒருங்கிணைந்து அந்த குழந்தை ஏழை வீடோ பணக்கார வீடோ லட்சாதிபதி வீடோ கோடீஸ்வரன் வீடோ அந்த குழந்தையின் பெயரை வைப்பவர்கள் முதல் பெயரை வைக்கின்ற போது கடைசி வரையிலும் மரணம் வரையிலும் அந்த பெயர் சொல்லப்படுகிறது என்றால் அது பொருத்தமான பெயரை கோமதி நாயகம் என்பது ஏழை எளியோர்களுக்கு நான் நாயகமாக இருக்கின்றேன் என்று சொல்கின்ற வகையில் அப்பமே அவங்க அப்பா அம்மா அந்த பெயரை வைத்து நீ மக்களுக்காக தொண்டு செய் மகனே என்று அவரை வாழ்த்தியவராக அந்த பெயரை வைக்கின்றார்கள். எனவே கோமதி நாயகம் நான் கடந்த 6 ஆண்டுகளாக பார்க்கின்றேன். ஏழை எளியவர்களுக்கெல்லாம், இன்னலுற்ற மக்களுக்கெல்லாம், வாடி வதங்கிய மக்களுக்கெல்லாம், வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பாடிய அந்த வள்ளலாரின் பரம்பரையில் வந்தவன் நான் என்று பறைசாற்றுகின்ற விதத்தில் மக்களுக்கெல்லாம் உதவி செய்கின்றார். இந்த 6ஆம் ஆண்டில் மிகப்பெரிய ஒரு அவை. இங்கே குழுமி இருப்பவர்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை கொண்டவர்கள், இன்னும் வர இருக்கின்றவர்கள். மகிழ்வித்து மகிழ் என்பார்கள். மனித பிறவியாக பிறந்தவர் ஒவ்வொருவரும் மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ்விக்க வேண்டும். இறைவன் நமக்கு அருளியது அதுதான். உன் வாழ்நாள் காலங்களில் நீ பிற உயிர்களுக்கு துன்புறுத்தல் செய்யாது இரு. வீர துறவி விவேகானந்தர் வழியில் வந்த எனது நீண்டகால நட்பு. நான் ஐந்தருவி பணிக்காலங்களில் செல்கின்ற போதெல்லாம் ஆசிரமத்திற்குள் சென்று சாமியோடு சில நிமிடங்கள் உரையாடுவேன். அவங்க அங்கிருக்கின்ற பறவைகள் பட்சிகளோடெல்லாம் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு. சுவாமி விவேகானந்தர் பிறந்த இந்த மண்ணில் நாமெல்லாம் மனிதத்தையும் மனித நேயத்தையும் விதைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த அவையில் பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கின்றார்கள். கோமதி நாயகம் அவர்களுடைய பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டம். ஏழை மக்களுக்கு உதவி செய்வதற்கு உணவும் உடையும். மனுஷன் பிறந்தால் 3 விதத்தை எதிர்பார்ப்பான்.
உறைவிடம், உணவு, உடை, இந்த மூன்றும் அடிப்படை வசதி. அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி. அந்த வகையில் இன்றைய நிகழ்வை அப்பா நீங்கள் தொகுத்து வழங்க வேண்டும். இது உறவு, தமிழனுடைய உறவு, செங்கோட்டையின் உறவு. எங்கள் சித்தப்பா என்று அவர் சொன்னாரே, அதில் நிறைய அர்த்தங்கள் உண்டு. எனவே அவரை வாழ்த்தியவனாக இந்த நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். என்னுடைய வேண்டுகோளை ஏற்று பின்ட்ராப் சைலண்ட். நான் அந்த நிகழ்ச்சியெல்லாம் தொடங்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசினேன், அமைதியாக நீங்கள் இருந்து பாருங்கள் என்று. நீங்கள் அந்த அமைதியை கடைபிடிக்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சி முடியும் வரையிலும் உங்களுடைய அமைதியை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் நல்ல செயல்களை செய்கின்ற போது நம் சக்திக்கு என்ன முடியும்? என்னால் பொருள் கொடுக்க முடியும் என்றால் பொருள் கொடுக்கலாம். நல்ல வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால் நல்ல வார்த்தைகளை சொல்லலாம். அந்த வகையில் நல்ல வார்த்தைகளை சொல்லி எல்லோரையும் ஒருங்கிணைத்து வாழ்த்துகின்ற ஒரு ஆற்றலை இறைவன் எனக்கு தந்திருக்கின்றான். அது தென்காசி லைஃப் என்ற பல லட்சம் பேர் பார்க்கின்ற ஒரு முகநூல் பக்கத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார் ஜஸ்டின் துரை. எனவே இங்கு வாழ்த்தியவர்கள் ரத்தின சுருக்கமாக சிறப்போடு பேசி உங்களுடைய பதிவை செய்யுங்கள். கோமதி நாயகம் மாதிரி இன்னும் நிறைய நாயகங்கள் நம் நாட்டில் உருவாக வேண்டும் என்றதோடு முதலாவதாக இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமையை ஏற்றுகின்ற ராணி ராம்மோகன் அவர்கள், அவர்களை பற்றி நாம் எல்லாம் அறிந்த விஷயம். ஒரு பள்ளியை சிறப்போடு நடத்துகின்றவர், ஜெயேந்திரா பள்ளியை சிறப்போடு நடத்துகின்றவர், ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தை சார்ந்தவர். ராம்மோகன் என்ற ஒரு மனிதநேய பண்பாளரின் தலைவியாக அவர் ராணி என்பது மரியாதைக்குரிய எங்கள் ஐயா செண்பகம் கரையாளர் அவர்கள் வீட்டுக்கு மட்டுமல்ல, நீங்கள் ராணி, செங்கோட்டைக்கே ராணி அப்படிங்கின்ற வகையில் பல குழந்தைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அம்மா, உங்களுடைய வாழ்த்துறையை வழங்க வாருங்கள்.